பூமியில் மாத்திரம் இல்லை, சந்திரமண்டலத்திலிருந்து வந்திருக்காங்க, ராக்கெட்டில் வந்து பார்த்துருக்காங்க, இப்போ செவ்வாய் கிரகத்தில் வந்து பார்த்துருக்காங்க. முப்பது லட்சம் கோடி
செவ்வாய் கிரகத்திலிருந்து யார் சார் வந்து பார்ப்பாங்க?
அண்ணாமலை சொல்கிறாரு, கேட்க வேண்டியது தானே. கோயில் கட்டி நாலு லட்சம் கோடி வந்துருச்சுன்னு விட்டு அதான் அவரை எல்லாம் ஒரு ஆளாக எடுத்துக்கிட்டு பேசுகிறா என்னங்க அர்த்தம்? இவ்வளோ நாள் இருக்கிறவங்களாம் பைத்தியக்காரனா, ராமருக்கு இவ்வளோ கோயில் வரு வரத்துக்கு வருமானம் இருக்குதுன்னா மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக ஏன் வராரு? ராமர் கோயிலை கட்டிவிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு பாரு அர்ச்சனை பண்ணுறதுக்கு. நாலு லட்சம் கோடி ஒரே நாளில் வருதுன்னா எவ்வளோ வருமானம்? அதை விட்டுட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு இருப்பார். பெண்கள் இந்த பக்கம் போக வேண்டாம், பாஜக ஆஃபீஸ் இருக்குதுன்னு போட்டாங்க தெரியுமில்ல. அந்த மாதிரி ஆபத்தான ஆசாமிகள் இவங்க எங்கே போனாலும் இவங்களை சுற்றி ஒரு போலீஸ் இருக்கிறது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு, இவங்களுக்கு பாதுகாப்புக்கு அவர் கேட்கல. என்னால் மக்களுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்காக தான் கொடுத்துருக்கலாம். நடிகர்கள் கட்சி ஆரம்பித்ததை வச்சு ஏன்னா விளையாட்டா போச்சா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு கிண்டல் பண்ணி தான் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் என்னன்னா அவர்கிட்ட ஒரு இது பதினஞ்சாயிரம்னு ஏன் சொன்னார்? இது வழக்கமாக நம்ம வந்து சொல்கிறது ஒன்றரை கோடி இல்லை. அந்த நம்பரை எப்படி மிஸ் பண்ணாரு?
மூணு ஜீரோ மிஸ் பண்ணிட்டார். மன்சூர் அலிகான் கூட்டணி குறித்துலாம் பேசுறதா இருக்காரா? யாரு கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யா யார் வேணாலும் சேரலாம். ஏன் நானே ஒரு கட்சி ஆரம்பித்து அவரோட கூட்டணி வச்சுக்கலாம்ல. காந்தராஜ் இணைந்தார், காந்தராஜும் கா மன்சூர் அலிகான். இன்னைக்கு செல்வாக்கு மிகுந்த எத்தனை எனக்கு யூடியூப்புக்காரர்கள் எவ்வளோ பேர் எனக்கு பா அதை வச்சுக்கிட்டு சொல்லிவிடுவோம்ல. ஒவ்வொரு யூடியூப் பா பார்வையாளர்கள் எனக்கு கணக்கு போட்டாக்க எனக்கு ஒன்றரை கோடிக்கு மேலே வருது. நானும் பெரிய ஆள் தானே.
ஒன்றரை கோடி பார்வையாளர்கள் கொண்ட
காந்தராஜ் வந்து கட்சி ஆரம்பித்து விட்டாரு, போனால் முடிஞ்சு போச்சு.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். நம்ம தமிழ்நாடுடைய சட்டமன்றத்தில் முதல்வர் அவர்கள் ஒரு பத்து சாதனை பட்டியலை படித்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை. இப்போ அதற்கு எதிராக அல்லது அதற்கு இணையாக ஒரு வார்த்தையை அண்ணாமலை அவர்கள் அவருடைய அந்த எண் மண் எண் மக்கள் பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இங்கே உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோவில் கட்டினதால அங்கே என்ன ப்ராஃபிட் வந்திருக்கு, இங்கேருந்து அஞ்சு கோடி பேர் போகிறாங்கன்னா அங்கே நாலு லட்சம் கோடி வருவாய் வருது. அஞ்சு கோடி பேர் போனால் நாலு லட்சம் கோடி வருவாய் வருதுன்னா இதை எப்படி சார் புரிஞ்சிக்க முடியுது? கிட்டத்தட்ட ஒரு ஆள் எண்பதாயிரம் கிட்ட செலவு பண்ணாதான் பண்ண முடியும். அவ்வளவு வருவாய் வருமா கோவில் கட்டினா?
எனக்கு தெரிஞ்சு பட்டேல் சிலை திறந்தாங்களே மூவாயிரம் கோடிக்கு, அது முப்பது லட்சம் கோடி வந்திருக்கு தெரியுமில்ல அங்கே வருமானம்.
எனக்கு தெரியாது சார்.
அண்ணாமலைக்கு தெரியுங்க, அண்ணாமலைக்கு தெரியும். முப்பது லட்சம் கோடி அது பூலோகமே வந்து பார்த்துருக்குது.
ம்
வெறும் இந்திய பூமியில் மாத்திரம் இல்லை, சந்திரமண்டலத்திலிருந்து வந்திருக்காங்க, ராக்கெட்டில் வந்து பார்த்துருக்காங்க, இப்போ செவ்வாய் கிரகத்தில் வந்து பார்த்துருக்காங்க. முப்பது லட்சம் கோடி அது அண்ணாமலை சொல்கிறாரு, கேட்க வேண்டியது தானே.
செவ்வாய் கிரகத்திலிருந்து யார் சார் வந்து பார்ப்பாங்க?
கோயில் கட்டி நாலு லட்சம் கோடி வந்துருச்சுன்னு விட்டு அதான் அவரை எல்லாம் ஒரு ஆளாக எடுத்துக்கிட்டு பேசுகிறா என்னங்க அர்த்தம்?
இல்ல சார், இப்போ
இவ்வளோ நாள் இருக்கிறவங்களாம் பைத்தியக்காரனா? ராமருக்கு இவ்வளோ கோயில் வரு வரத்துக்கு வருமானம் இருக்குதுன்னா மோடி வந்து பிரைம் மினிஸ்டராக ஏன் வராரு? ராமர் கோயிலை கட்டிவிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு பாரு அர்ச்சனை பண்ணுறதுக்கு. நாலு லட்சம் கோடி ஒரே நாளில் வருதுன்னா எவ்வளோ வருமானம்? அதை விட்டுட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு இருப்பார். இன்னும் அவர் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் வேறு வந்துடும். நாலு லட்சம் கோடியில் எவ்வளோ பேர் என்னென்னவோ பண்ணலாமே, யாரெல்லாமோ வந்திருப்பாங்களே. மோடி எதிர்பார்த்த உல்லாச வாழ்க்கையெல்லாம் அதில் வாழ்ந்துருக்க முடியும். ஐயோ, அண்ணாமலைக்கு தெரிஞ்சது, மோடிக்கு தெரியல. அண்ணாமலை கணக்கு சொல்கிறார். இப்போ அமலாக்கத்துறை தான் அதை பார்க்கணும். நாலு லட்சம் கோடி வந்திருக்குதாமே, என்ன ஐடி இப்போ போட்டிருக்காங்களே, இந்த நாலு லட்சம் கோடிக்கு வருமா வரி மக்களுக்கு வட்டி கட்ட வரி கட்டினாங்களாங்கிறத பார்க்கணும்.
பார்க்கணும். இப்படி நீங்க சொல்றத பார்த்தா ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு கோயில் கட்டுவாங்க போல இருக்கு அப்போ.
ஆமாம், அப்போ அவ கேட்க வேண்டியது தான்.
ம்.
இந்த ஒரு ஒரு ஸ்டேட்டு இல்லைங்க, தெருவுக்கு ரெண்டு கோட்டில் கட்டலாங்க. ஒவ்வொரு சொல்கிறாருல்ல நாலு லட்சம் கோடி, அவ்வளோதான், கேட்டுக்க வேண்டியது தான்.
சரிங்க சார். இது இதுல புள்ளி விவரத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குன்னு சொல்றாங்க. என்னன்னா, இந்தியாவிலேயே அதிகமான ஆலயங்கள் இருப்பது தமிழ்நாட்டுல தான். அதுக்கப்புறம் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா, சுற்றுலா பயணிகள் அதிகமா வர்றது தமிழ்நாட்டுல தான். உலக அளவுல இருந்து அதிக வெளிநாட்டு பயணிகள் தம் இந்தியால வர மாநிலம்னு பார்த்தா அது தமிழ்நாட்டுல தான். ஏ, அப்புறம் இப்படி இந்த மாதிரியான எல்லா வகையிலையும் வரலா சுற்றுலா தலத்திலேருந்து வருகிற வருமானம் அல்லது வ- வெளி மாநிலத்திலேருந்து வரவங்க, வெளிநாடுகள்லேருந்து வரவங்க கூட அதிகமாக வர ஒரு ஏரியான்னு பார்த்தா தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கு. ஆனால் இங்கெல்லாம் வராத வருமானம் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் வருது எப்படி?
இல்லை, இந்த புள்ளி விவரத்தை நான் சரியாக சரின்னு சொல்ல சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா சுற்றுலாத்துறைக்கு எங்கள் அண்ணன் வந்து அமைச்சராக இருந்தார்.
ம். ம். ம்.
அதனால் எங்கள் சுற்றுலாத்துறை பற்றி நிறையா தெரியும். அன்னைக்கு வந்து இருந்த சூழ்நிலை எப்படின்னா, இந்தியானாவே ரெண்டு விஷயத்துக்கு தான் வந்தாங்க.
ம். என்ன விஷயம் சார்?
அந்த தாஜ்மஹால் பார்க்குறதுக்கு வந்த கூட்டம் தான் பெருசு.
ஆ, ஓகே. டெல் அங்கே உத்த டெல்லியை நோக்கி.
மிகப்பெரிய சுற்றுலாவே வந்து தாஜ்மஹாலுக்கு வந்தது தான்.
ம்.
தாஜ்மஹால் வந்து நீங்கள் இந்த இன்றைக்கி இருக்கிற சங்கிகள் ஆயிரம் கதை பேசலாம். தாஜ்மஹாலுக்கு இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, காதலுக்கான சின்னமாக அது பார்க்கப்பட்டது. அதுக்கான கதைகள், பிரமாதமான கதைகள் இருந்தது. அந்த சா தாஜ்மஹாலை பார்க்கணுன்னாக்கா மழை காலத்தில் பார்க்கணும். ஷாஜகான் எப்படி பார்த்தான்னாக்கா அது மழை காலத்தில் பார்த்தா தான் தெரியும். என்னென்னா அந்த அதை பார்க்கும்போதெல்லாம் மும்தாஜ் நினைவு வந்து அவன் அழுதுகிட்டே தான் பார்த்தான். அதனால் அந்த கண்ணீரோட அந்த கண்ணீரோட பார்க்கணும்னு நினச்சாக்கா அது மழை பெய்யும் போது பார்த்தா தான் ஷாஜகான் எப்படி பார்த்தாங்கிறது தெரியும். அந்த கதைகள். அது போக அந்த ஆக்ரா கோட்டையில் ஷாஜகானை கடைசியாக அவன் சிறையில் வச்சிருந்த அந்த அறையிலேருந்து பார்த்தா தாஜ்மஹால் தெரியும். அதை பார்த்துக்கிட்டே தான் அவன் உயிரை விட்டான். இது போன்ற பல்வேறு கதைகள். அது அதை பார்த்துட்டு அங்கே உட்கா வர்ற பிர நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலுக்கு போனீங்கன்னா வெளிநாட்டு பயணிகள். ஆக அப்போ தான் நம்ம த எங்கள் அண்ணன் என்ன பண்ணார், சிற்பி அப்படிங்கிற ஒரு ஓவியரை வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில்கள் எல்லாம் படமாக வரைய வச்சு, அந்த அற்புதமான சிலைகளெல்லாம் படமாக வரைய வச்சு உலகெங்கு நம்முடைய இந்திய இதில் எல்லாம் அமிச்சு விசிட் தமிழ்நாடு விசிட் தமிழ்நாடுன்னு கலைஞர் தலைமையில் இருந்தபோது உ- உலகம் பூரா போட்டதுக்கு பிறகு தான் நமக்கு நம்ம தெற்கு பகுதிக்கே வர ஆரம்பித்தாங்க.
ஓகே ஓகே ஓ ஓ
தெற்கு பகுதிக்கு இதை விட ஒரு அற்புதமான காதல் கதை கதை கொண்ட ஒரு கோ- கோயில் வந்து கர்நாடகாவில் இருக்குது. பேலூர், ஹலேபீடு ரெண்டு ஊரில் ஒரு அற்புதமான காதல் கதை இருக்குது. அரசனுடைய மனைவி சாந்தலா தேவி, அவ வந்து மாடலாக நிற்கிற அந்த சிலைகளுக்கு. அதை சிற்பியை செதுக்கிறவன் வந்து அஹ், ஜக்கண்ணாங்கிற சிற்பியை செதுக்கிறான். ரெண்டு பேர்த்துக்கு காதல் உண்டாகுது. மன்னருக்கு தெரியுது. ஜக்கண்ணாவுடைய கையை வெட்டுறான், இவளை கொன்னுடுறான். அப்பேற்பட்ட ஒரு காதல் கதை அதில் இருக்குது. அதை சொல்லி அந்த கர்நாடகா அதை உருப்படி ஆக்கிக்கல. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த சிலைகளுடைய அழகை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இன்னொன்று இருக்குதுங்க, அது எந்த ஊருன்னு தெரியாது. நம்ம ஊரில் சிவபெருமான் பார்வதியை தாடையை தொடுற மாதிரி ஒரு சிலை இருக்குது. கை இது வரல வந்திருக்கும், அவள் தாடை இங்கே இருக்குது, கை இது வரல வந்திருக்கும். பார்வதி ஒரு வெக்கத்தோட கண்ணை சுற்றிட்டு உட்காந்துருப்பா பாருங்க. அதாவது ஒரு ஆ- எ- பிரமாதமான ஒரு டிஜிட்டல் கேமராவில் கூட அந்த எக்ஸ்பிரஷனை பிக்சரைஸ் பண்ண முடியாது. அந்த சிற்பி பண்ணியிருக்கான். இதை போட்டு நம்ம ஊரில் கொண்டு வரலாங்க. அதனால் நமக்கு எ- அந்த எங்கள் அண்ணன் காலத்துலலாம் வந்து என்னாச்சுன்னாக்கா சுற்றுலாத்துறையை வளர்த்துறதுக்காக பல்வேறு இடங்களில் வந்து நம்ம வந்து ஹோட்டல்கள்லாம் இது பண்ணோம். நிறைய ஹோட்டலுக்கு லைசன்ஸ் கொடுத்தோம். இன்றைக்கும் கூட இந்தியாவுக்கு வர்றவங்க வந்து அங்கே பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க.
ம் தமிழ்நாட்டுக்கு பெருசாக வர்றது
தென்ப தெற்கு பகுதிக்கு வர்றதே இல்லை. இப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து, அதனால தான் கலைஞர் வந்து பூம்புகார் கட்டினார். இதை இதை பிரபலப்படுத்துங்கன்னார். அது மாதிரி எல்லாம் பண்ணார். அதில் அவர் கலைஞர் என்ன பண்ணிருக்கணும்னா, சம்பாபதி கோயிலை நீங்கள் காட்டியிருக்கணும். மூவாயிரம் வருஷங்களுக்கு பழமையான அந்த சம்பாபதி கோ இது இருக்குது, வந்து பாரு அப்படின்னு காட்டியிருந்தாக்கா இன்னும் கூட இதெல்லாம் வந்திருக்கலாம். ஒரு அளவுக்கு நம்ம வந்து மகாபலிபுரத்தை பெருசு பண்ணதுனால தான் இன்றைக்கி மகாபலிபுரம் கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் இந்த புள்ளி விவரத்தை வந்து நான்
ஆனா ஓரளவுக்கு உத்தரப்பிரதேச கம்பேர் பண்ணும்போது இங்கே தானே அதிகமா இருக்கு.
உத்தரப்பிரதேசத்துக்கு தான் அதிகம், அதுக்கு தான் அதிகம்.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
ஏன்னா அங்கே வந்து அந்த கங்கை நதி ஓடுற அந்த பகுதிகளெல்லாம் வர்றாங்க. பௌ- பௌத்த மதம் அங்கே பெருசாக இருக்குது. பௌத்த மதம் டூரிசம் மத்திய பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் வர்றது வந்து சாஞ்சி ஸ்தூபியை பார்க்கறதுக்கு, அந்த பௌத்த மத சின்னங்களை பார்க்கறதுக்கு வர்ற அந்த ப- இது டூரிசம்.
ஆனா ராமர் கோவிலுக்கு வரல.
நீங்கள் ராமருங்கிறவர் யாருங்க பார்க்க வருவா? மோடியே திருப்பி கூட இன்னொரு தடவை இது எவன் போவான் ராமரை போய் பார்க்கறதுக்கு?
டூரிசம் அதிகமா வந்தா கூட ராமர் கோவிலுக்காக வரல.
எவன் போவான்? இப்போ மோடியே இன்னொரு தடவை போக மாட்டார். அப்புறம் எங்கே இருக்கும் போது அந்த கோயிலுக்கு ஒரு இன்னும் அண்ணாமலை பார்க்கலாம் அந்த சோகத்தில் சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். நாலு லட்சம் கோடி வர்ற அளவுக்கு வருமானம் வந்து கோயிலை என்னை பார்க்க விடாமல் தடுத்து விட்டாங்க, ஜாதியை கட்டி தடுத்து விட்டாங்களே அந்த சோகத்தில் சொல்லியிருப்பார்.
சரிங்க சார். பாஜகவை சேர்ந்த சூர்யா சிவா அவர்கள் தற்பொழுது கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டிருந்தார். என் உயிருக்கு பாதுகாப்பு தேவைப்படுது, என்னை ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்போ வேணால் என்னை கொலை பண்ணிருவாங்க, நான் வந்து ஒரு பிரமுகமான ஒரு கட்சி தலைவராக இருக்கிறேன், என்னை நான் நாலு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, என்ன என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்குது, அதனால எனக்கு ரெண்டு காவல்துறை பாதுகாப்பு வேணும்னு சொல்லி பெட்டிஷன் போட்டார். அது நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், இப்படி ரெண்டு போலீஸை வச்சுக்கிட்டு சுற்றுறது ஒரு ஃபேஷனாகி போச்சு, அதனால் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த தீ இதுவை வந்து வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவர் கேட்டதில் ஒரு நியாயம் இருக்குது.
ம்
பாஜக வருதுன்னா பொதுமக்களுக்கு ஆபத்து, இவரால் பொதுமக்களுக்கு ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு பேரை போட்டிருக்கணும். ஒரு காலத்தில் போட்டாங்க தெரியுமில்ல, பெண்கள் இந்த பக்கம் போக வேண்டாம் பாஜக ஆஃபீஸ் இருக்குதுன்னு போட்டாங்க தெரியுமில்ல. அந்த மாதிரி ஆபத்தான ஆசாமிகள் இவங்க எங்கே போனாலும் இவங்களை சுற்றி ஒரு போலீஸ் இருக்கிறது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு, இவங்களுக்கு பாதுகாப்புக்கு அவர் கேட்கல. என்னால் மக்களுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்காக தான் கொடுத்துருக்கலாம் கொடுத்துருக்கலாம். என்ன கேட்டால் கொடுக்கணும். அவங்கள சுற்றி பத்து போலீஸ் போடுறது தான் பெட்டர். இவங்களால் பொதுமக்களுக்கு ஆபத்து வரக்கூடாது. பிரியாணி கடையில் என்ன எவ்வளோ பெரிய சேதத்துக்கு மற்றவங்களாம் பிரியாணி சாப்பிட்டு போயிடுவாங்க, அண்டாவையும் சேர்த்து தூக்கிட்டு போனவங்களாச்சே. அதனால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நீதிமன்றம் அதை கன்சிடர் பண்ணியிருக்கலாம்.
இல்லை சார், இப்போது யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு அரசு தலைவர்கள் அவங்களுக்கு உயிருக்கு ஆபத்துனா காவல்துறை கொடுக்கறது நியாயம் தானே, இது ஏன் தடுக்கு தடுக்கிறாங்க?
எந்த வகையில் நீ பெரிய மனுஷன்? இப்போ நீங்கள் சொல்லி தான் அவர் யாருன்னே தெரியுது.
சார், திருச்சி சிவாவோட பையன் சார் சூர்யா சிவா.
இப்போ அவரா? சரி, அவர் ஸ்டாண்டுக்கு பேசியிருப்பார். இன்னும் அது பாஜகவிலே இருக்கார், இன்னும் வேற கட்சிக்கு போயிட்டாருனாங்க.
இன்னும் இருக்கா சார்? இல்லை இல்லை சார், போகிறதா ஐடியா இருந்தது போல.
போகல. முடிவெடுக்க சொல்லுங்க, எந்த கட்சி என்னங்கிறது முடிவெடுக்க சொல்லுங்க. ஒருவேளை அதனால் யாராவது போட்டு சாத்தினவங்களும் சாத்தி போடாங்க, என்கிட்ட வாங்கிவிட்டு அங்கேயும் போறியான்னு சொல்லி ஏதோ கொடுக்கல் வாங்கல ஏதாவது மாட்டிட்டு முடிச்சா என்ன பண்ண முடியும்? ஏன்னா வேற என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குதோ தெரியலையே. பாதுகாப்பு கேட்குறாருன்னா பொதுமக்கள் மத்தியில் அவர் என்ன பண்ணாருன்னு திருச்சி சிவா தான் சொல்லணும்.
அப்பா பையனும் பேசுறது இல்லையா சார்?
அதெல்லாம் ஏங்க தமிழிசையும் குமரி அனந்தன்னு பேசாமல் இருப்பாங்களா? இதெல்லாம் நீ ஜெயிச்சா உனக்கு, நான் ஜெ நீ நீ ஜெயிச்சா நோக்கு, நான் ஜெயிச்சா நேக்குன்னு வியட்நாம் வீட்டில் வசனம் வரும். அந்த மாதிரி தான். நீ ஜெயிச்சா நீ அடிச்சுக்கோ, நான் ஜெயிச்சா நான் அடிச்சுக்கிறேன். ஒரே ஒரே வீட்டில் ரெண்டு கட்சி இருக்கிறது வழக்கம் தானே.
சரிங்க சார்.
யார் வந்தாலும் நான் ஆட்சியில் இருப்பேன்.
ஓகே, ஒரு நிறைவு கேள்வியாக வச்சுக்கிறேன். நம்ம ஏற்கனவே நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதை குறித்து பேசியிருந்தோம். அது குறிப்பாக விஜய் அரசியல் கட்சி துவங்கின உடனே, தமிழக வெற்றி கழகம் துவங்கின உடனே நம்ம பேசியிருந்தோம். தற்பொழுது நடிகர் மன்சூர் அலிகான் ஒரு புதிய கட்சியை தொடங்கியிருக்காரு. டெல்லியில் பதிவு பண்ணிட்டாரு. வெளியில் வந்தோடனே தான் ப்ரெஸ்ஸு வந்து நிற்கிது. நான் யாருக்குமே சொல்லலையே, நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு கேட்குறாரு. அப்போது ஒரு நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. ஏடா சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கோம், ஆள் ஆளுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அதை கிண்டல் பண்ணியிருக்காரு, வேறு ஒன்றும் இல்லை. அதில் பாருங்கள், அந்த பேர்லேயே எத்தனை கிண்டல் இருக்குது பாருங்கள். இந்திய ஜனநாயக புலிகள் எல்லாத்தையும் சேர்த்து, புலிகள்னால் சீமானை குறிச்சாச்சு, தேசியனாக்கா விஜய் குறிச்சாச்சு, வெற்றியும் ஒன்று சேர்த்திருந்தாங்க முடிஞ்சிட்டு இருக்கும் கம்ப்ளீட்டாக.
புலிகள்
எல்லா சினிமாக்கார பேரையும் வச்சு இவனுங்கெல்லாம் ஏமாற்றும் போது நான் ஏன்டா ஏமாற்றக்கூடாதுன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கிண்ட கிண்டலுக்கு அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. வே உண்மையை சொல்கிறேன், அவர் கிண்டல் பண்ணி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கு, வேறு காரணமே கிடையாது.
இல்ல சார், நான் மாநாடுலாம் வச்சிருக்காரு.
எனக்கு அந்த எண்ணம் இருந்தது, எனக்கு அந்த எண்ணம் இருந்தது.
உங்களுக்கு
ஆமாம், எவ்வளோ நடிகர்கள் இருக்கும்போது நான் ஒரு மூணு படத்தில் மொத்தம் ப மொத்தமாக ஐம்பத்தி அஞ்சு நிமிடங்கள் சினிமாவில் நடித்திருக்கு. காந்தராஜனுடைய தேசிய க எல்லா கட்சியினுடைய பேரையும் போட்டு ஒரு பேரை வச்சு இது பண்ணால் கையில் காசு இல்லை, இல்லாட்டி போட்டு பண்ணியிருக்கலாம்.
இல்ல சார், இது கேளிக்கையா நம்ம பார்க்க முடியாது. அவர் பதிவே பண்ணிட்டாரே.
அது ஆமாம், அப்படிலாம் சொன்னால் தான் நீங்கள் போடுவீங்க பதிவு பண்ணிவிட்டு.
இல்ல சார், அவர் என்ன சொல்றாருன்னா அந்த பிரஸ் மீட்ல கிட்டத்தட்ட ஒரு பதினைந்தாயிரம் பேர் அவருடைய தொண்டர்களா உள்ள இருக்காங்களாம், கட்சி பிரதிநிதிகளா இருக்காங்களாம். வருகின்ற இருபத்தி நாலு தான் நினைக்கிற தேதி நாட ஒரு மாநாடே வந்து பல்லாவரத்துல கூட்ட போறாராம். இதை எப்படி பாக்குறீங்க?
அப்போல்லாம் அணுகுண்டு ஐயாவும் இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட்டம் கூடும் பாருங்க, லட்சக்கணக்கில் கூடும். மதுரையே இது கிடுதாக்கி அணுகுண்டு ஐயாவை பேசுகிறேன்னா லட்சக்கணக்கில் வந்து நிற்பாங்க. காமெடி பேசுகள் எல்லாம் அது அவர் அவர் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காரு. இந்த நடிகர்கள் கட்சி ஆரம்பித்ததை வச்சு ஏன்னா விளையாட்டா போச்சா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு கிண்டல் பண்ணி தான் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அது பதிவு இதுவெல்லாம் பண்ணி அப்படித்தான். ஆனால் என்னன்னா அவர்கிட்ட ஒரு இது பதினஞ்சாயிரம்னு ஏன் சொன்னார்? இது வழக்கமாக நம்ம வந்து சொல்கிறது ஒன்றரை கோடி இல்லை, அந்த நம்பரை எப்படி மிஸ் பண்ணார்?
மூணு ஜீரோ மிஸ் பண்ணிட்டார்.
ஏன்னா எங்களுடைய ஒன்றரை கோடி தொண்டர்கள்ங்கிறது தானே ஃபேஷன், அதை எப்படி விட்டாருன்னு தெரியல, அது பார்த்துருந்தார்.
சரிங்க சார். இப்போ இல்லை சார், இப்போ அவரே என்ன சொல்றாருன்னா அந்த பிரஸ் மீட்ல, நடிகர்கள் அரசியலுக்கு வரதை நானே விரும்பலை. நான் என்ன நடிகனாவே பார்க்கறதில்ல, நடிப்பு வந்து ஒரு தொழிலாக தான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் வந்து எண்பத்தி ஏழுல இருந்து தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நான் குரல் கொடுத்துருக்கேன். அப்போ இருந்து ஆதித்தனார் அவர்கள் கூட சேர்ந்து மனித சங்கிலி போராட்டம், அவருக்கு வந்து இந்த தந்தை அப்படின்ற தமிழக தந்தைன்ற அந்த பேர் கொடுக்கும்பொழுது ஒரு சில சலசலப்பு வந்தது. அப்போல்லாம் நான் வந்து போராடி இருக்கேன் அப்படின்லாம் சொல்றாரு. இப்போ நடிகர் மன்சூர் அலிகானை நம்ம நடிகராக பார்க்கறதா போராளியா பார்க்கறதா எப்படி பார்க்க?
அவர் ஏன் த ஆதித்தனாருக்கு ஏன் சப்போர்ட் பண்ணார்? அன்றைக்கி அவருடைய பத்திரிகை தினத்தந்தி தான் நம்பர் ஒன்று, அதில் விளம்பரம் கிடைக்கும், அதுக்காக அங்கே போனார். அன்றைக்கி தினத்தந்தியில் பேர் வந்ததுன்னா தமிழ்நாடு முழுக்க வந்த மாதிரி கணக்கு. இன்றைக்கி அதுக்காக வேறு, இன்றைக்கி அச்சு ஊடகங்கள்லாம் கொஞ்சம் அடிபட்டு போச்சு. அன்றைக்கி அதுதான் நம்பர் ஒன், அதில் பேர் வர்றதுங்கிறது பெரிய விஷயம். ஒரு சின்ன உதாரணம் என்னன்னாக்கா, ஆதித்தனாருடைய பிறந்தநாள் விழாவுக்கு அவருடைய சிலைக்கு மாலை போடுறதுக்காக முண்டி அடிச்சுக்கிட்டு நிற்பாங்க சினிமாக்காரர்களும் அரசியல்வாதிகளும் போட்டால், ஏன்னா தினத்தந்தியில் இது வரும் விளம்பரம் கிடைக்கும்னு. இன்றைக்கி அவருடைய பிறந்தநாள் எத்தனை பேத்துக்கு தெரியும்? ஞாபகம் கூட இல்லை, ஏன்னா அச்சு ஊடகங்கள் போயிடுச்சு. அதனால் அந்த நேரத்தில் அந்த பிரபலமாக இருந்த ஒரு பத்திரிகை அது அதிபரை வந்து இது பண்ணி சப்போர்ட் பண்ணி போயிருக்கார். அது மாதிரி தன்னுடைய வளர்ச்சிக்காக அதெல்லாம் பயன்படுத்தியிருக்கார், தப்பு ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணட்டுமே ஐயா, பத்தோட பதினொன்று இருக்கட்டுமே, என்ன வேண்டாங்க. விஜய், சீமான், பிரேமலதா போன்றவர்கள்லாம் கொஞ்சம் கவலை பண்ணு. இன்னொரு சினிமாக்காரர் வந்துட்டுருக்காரு, அவர் ஒன்றரை கோடியில் ஒரு அரை கோடி அவர் வாங்கிட்டு போயிடுவாருன்னு பார்க்கணும்.
ம். இப்படி தொடர்ந்து நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது, குறிப்பா வந்து நம்ம ஏற்கனவே பாஜகல இருக்கிற நடிகைகளை பத்தி நம்ம பேசியிருந்தோம். இப்போ பாஜக இருக்கிற நடிகைகள் எல்லாருமே அப்படியே அதிமுகவுக்கு வராங்க. நான் காயத்ரி ரகுராம் காயத்ரி ரகுராம் அவர்களா இருக்கட்டும், கௌதமியாக இருக்கட்டும், இப்போ எல்லாருமே அப்படியே அங்கிருந்து அதிமுக, அது குறிப்பா எடப்பாடி தலைமையிலான கட்சிக்கு வராங்க.
அவங்க சொல்லி தாங்க வர்றாங்க. அது நம்ம கட்சி தாங்க அங்கே போயிடுங்கிறாங்க. இப்போ எடப்பாடி கிட்ட போயிடுங்க, எல்லோரும் போயிடுங்க. அப்போ தாங்க எடப்பாடி ஜெயிச்சதுக்கு நம்ம வெற்றி பெற்றால் அதை வந்து நியாயப்படுத்துறதுக்கு அப்போ தானே முடியும். பாஜகவிலேருந்து திமுகவுக்கு வந்திருந்தால் ஆச்சரியம்.
ஓ.
அவங்க பாஜகவிலேருந்து பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கிற இதுவே புரியல அவங்களுக்கு. பழனிசாமி இன்னும் கூட்டணியில் இருக்காருங்கிறது இதை விட என்ன ஆதாரம் இருக்குது?
இல்ல, அவங்களாம் பாஜக எதிர்த்து தானே சார் வெளில வந்தாங்க.
எதிர்த்து வர்ற மாதிரி காட்டணும் அப்படி சொல்லி அது அந்த அரசியலுக்கு அதான் அப்படி தான் இது.
காயத்ரி ரகுராம் அண்ணாமலையை பயங்கரமா திட்டிருக்காங்க.
ஒருவேளை நம்ம ஓட்டு வந்து ஜெயிச்சுட்டா நம்ம ஆளுங்களை அங்கே இருக்கணுங்கிறதுக்காக அதை வச்சு இது பண்ணிடுறாங்க. பழனிசாமி கை விட்டு போயிடக்கூடாது இல்லை, அதுக்காக அவர்கிட்ட சுற்றியெல்லாம் நிற்க வச்சு
ம். இல்ல, காயத்ரி ரகுராம்லாம் ரொம்ப கடுமையா திட்டினாங்க அவங்கள.
அப்போ தாங்க நம்புவோம்.
ம்.
ஒழித்து கட்டாமல் விட மாட்டேன், பாஜகவை ஒழித்து கட்டாமல் விட மாட்டேன்னா தான் நம்புவாங்க. அதாவது அது இன்னும் இன்னும் வரும். அடுத்த நான் அடுத்த வாரம்லாம் இன்னும் எலெக்ஷன் நெருங்க நெருங்க அதிமுக பழனிசாமியோட அதிமுக கட்சியிலேருந்து நிறைய எதிர்ப்புகள்லாம் வரும். ஜெயக்குமார் வந்து தினசரி ஒரு மூணு நாலு இதெல்லாம் கொடுப்பார். சி வி சண்முகம் பல்வேறு கட்சி தலைவர்கள்லாம் போய் சந்திப்பார். ஊற்றி கொடுத்த இடம் பார், எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டு ஆட்டிட்டு போவார். எல்லாம் வரும். பாஜக வந்து தேவர் இனத்தை தான் சொன்னேன், இப்போ வந்து பாஜகவினர் ஊற்றி கொடுத்த இனம்னு சொல்லிட்டு போவார். அதெல்லாம் இருக்கும், வரும்.
இப்போ Mansoor ali khan கூட்டணி குறித்துலாம் பேசுறதா இருக்காரா? யாரு கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
யா யார் வேணாலும் சேரலாம். ஏன் நானே ஒரு கட்சி ஆரம்பித்து அவரோட கூட்டணி வச்சுக்கலாம்ல. காந்தராஜ் இணைந்தார், காந்தராஜும் கா மன்சூர் அலிகான் என்னங்க கெட்டு போகுது? என்ன கெட்டு போகுது? இப்போது கையில் காசு கொடுங்க, என்ன நான் ஸ்டண்ட் அடிக்கிறேன் பாருங்க, டெய்லி ரெண்டு ஸ்டண்ட் அடிப்பேன்.
அப்போ அவர் பாஜகவோ அதிமுகவோ இல்ல திமுக அந்த கூட்டணிக்கு போக மாட்டாரு, காந்தராஜ் அவர்களோட கூட்டணி.
இன்னைக்கு செல்வாக்கு மிகுந்த எத்தனை எனக்கு யூடியூப்புக்காரர்கள் எவ்வளோ பேர் எனக்கு பா இந்த அதை வச்சுக்கிட்டு சொல்லிவிடுவோம்ல. ஒவ்வொரு யூடியூப் பா பார்வையாளர்கள் எனக்கு கணக்கு போட்டாங்க, எனக்கு ஒன்றரை கோடிக்கு மேலே வருது. நானும் பெரிய ஆள் தானே.
ஒன்றரை கோடி பார்வையாளர்கள் கொண்ட
காந்தராஜ் வந்து கட்சி ஆரம்பித்து விட்டாரு, போனால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஓகே.
இதில் என்ன சார் இருக்குது? தமிழக அரசியல் தேர்தல் களம் வந்து வேடிக்கையாக இருக்குது, அவ்வளோதான்.
ம். சரிங்க சார், ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.